ஹாய், நம்ம எல்லாருமே புதினா சாப்பிட்ருப்போம். நார்மல் புதினா கடையில் கிடைக்கிறதோ இல்லை நம்ம வளர்த்துறதோ வந்து நாட்டு புதினான்னு சொல்லுவோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து மலம் புதினா. வணக்கம் and welcome to Edible Miracles. இது எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த புதினாவோட லீவ்ஸ் வந்து ரொம்ப வெல்வெட்டியாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக. இப்போ நார்மல் புதினா, நம்மளோட நார்மல் புதினா லீவ்ஸ் மாதிரி இல்லை, இதோட லீவ்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சீக்கிரமாக வாடிரும் கட் பண்ணாலும். இது சீக்கிரமாக பூ பூக்கும். இதோட பூ இப்போ எங்கள் கிளிப்பில் இருக்கிற மாதிரி சீக்கிரமாக பூ பூக்கும். இந்த பூக்கு நிறைய தேனீக அட்ராக்ட் ஆகி வரும். இப்போ நார்மல் புதினா வந்து நம்மளுக்கு பூக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். மோஸ்ட் மோஸ்ட் ஆஃப் the கேசஸில் அது பூக்கிறதும் இல்லை. இது வந்து ரொம்ப சீக்கிரமாக பூத்துருது. அதனால நிறைய தேனீகளை அட்ராக்ட் பண்ணுது. நார்மல் புதினா வந்து ரொம்ப படர்ந்து வளருது. இந்த புதினா வந்து உயரமாக வளருது செடி மாதிரி. இதை வந்து நான் லைவ் மல்ச்சிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணியிருக்கேன். காஞ்ச இலையில மூடாக்கு போடலாம், இல்லைன்னா இந்த மாதிரி உயிர் மூடாக்கு நம்ம போடலாம். பெப்பர்மின்ட்டும் தேனீகளை நிறைய அட்ராக்ட் பண்ணும். நீங்கள் பெப்பர்மின்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எவ்வளோ தூரத்துக்கு தேனீகளை அட்ராக்ட் பண்ணுமோ அது அந்த அதே அளவுக்கு இந்த புதினாவும் மலம் புதினாவும் பீ ஹனி பீஸ் அட்ராக்ட் பண்ணுது, தேனீக்களை அட்ராக்ட் பண்ணுது. இப்போ அது பெப்பர்மின்ட் பற்றின வீடியோ ஐ பட்டனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவும் நீங்கள் விருப்பப்பட்டால் பாருங்கள். டேஸ்ட் வைஸ் வந்து இந்த புதினா ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம நார்மல் புதினாவை விட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கு. வாசம், டேஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ஒருவேளை உங்களுக்கும் இந்த செடி எங்காவது கிடைச்சதுன்னா வாங்கி கண்டிப்பாக வளர்த்துங்க.
நம்ம வீட்டு தோட்டம் வச்சிருக்கிறதுல இருக்க பெரிய சந்தோஷமே கடையில் வாங்க முடியாத காய்கறிகள், கீரைகளை வீட்டில் வளர்த்தி நம்ம டேஸ்ட் பண்ணுறது தான். இதுவும் அந்த மாதிரி ஒரு ரேரான வெரைட்டி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.